Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது உயிரோட்டமுள்ள பொருட்கள். அதாவது இந்த உயிரோட்டமுள்ள எந்த ஒரு பொருளும் சீயை அதிகப்படுத்தும் பொருட்களாகும். வீட்டிற்குள் வைக்கும் பூச்செடிகள், மணி பிளான்ட், மீன் தொட்டிகள் இவைகள் உயிரோட்டம் உள்ளவைகளே. செடிகள் வீட்டிற்குள் பெரிய செடிகளை நாம் வளர்க்கக்கூடாது. மணி பிளான்ட் போன்ற செடிகளை சிறிய தொட்டிகளில் முன் வராண்டாவில் வளர்க்கலாம். அவை காற்றில் இருக்கும் அசுத்தத்தை நீக்கி சுத்தமாக்கும் தன்மையுடையதாகும். அறைக்குள் நல்ல சக்தியை உருவாக்கி தீய சக்தியை வெளியேற்றும். முன் வராண்டாவில் வைத்தால் நல்ல சக்தியை வீட்டிற்குள் செலுத்தும் சக்தி உடையதாகும். தீமை தரும் எந்த இடத்திலும் இதை கொண்டு தீமையை நாம் தடுக்கலாம். மண் தொட்டியில் அல்லது கண்ணாடி ஜாடியில் இவ்விதமான செடிகளை வைக்கலாம். அதேபோல் சிறிய தொட்டிகளில் வைத்து கயிற்றில் கட்டி தொங்கவிடலாம். அதேபோல் பட்டு துணியினால் செய்த செடிகளை அல்லது கொடிகளை வைக்கலாம். அதில் மல்லிகை, முல்லை போன்ற படரும் கொடிகளையும் வளர்க்கலாம். அவை மனம் தரும் பயன் தருபவையாகும். அதேபோல் அவை பல வண்ணத்திலும் பூக்கும் தன்மையுடையது, மனதிற்கும் மகிழ்ச்சியை உருவாக்கும். அதேபோல் மீன்கள் மீன்கள் செல்வம் தரும், அமைதி தரும், பலம் தரும், மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியை தரும் என்பனவற்றையெல்லாம் அள்ளித்தரும் அசைந்தோடும் மீன்கள் என்பது சீன மக்களின் உறுதியான நம்பிக்கையாகும். தண்ணீர் நிரப்பிய கண்ணாடி தொட்டியில் சிறிய மீன்களை நாம் வளர்ப்பதால் அவைகள் வைக்கும் இடங்களில் வாழும் மனிதர்களுக்கு மனதில் உற்சாகத்தையும் அமைதியையும் உடல் நலத்தையும் தரும். டென்ஷனை குறைக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக்கும். தொழில் செய்யும் இடங்களில், வியாபார நிலையங்களில் மீன் தொட்டிகளை வைப்பதால் வாடிக்கையாளர்களில் அதிகம் வருவதால் செல்வமும் பெருகும். மருத்துவமனைகளில் வரவேற்பு அறையில் வைத்தால் அங்கு வருபவர்களுக்கு உடல் நலத்தையும் மன அமைதியையும் உருவாக்கும். சிறிய தங்க நிற வெள்ளி நிற மீன்கள் நீந்தி விளையாடும் நிலையில் அவைகளின் அசைவுகள் அங்குள்ளவர்களின் மனதில் அமைதியையும் தரும், டென்ஷனை குறைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.